காலபுருஷ சக்கரத்துல 11வது ராசியாக வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவான். அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ என்ன சொல்ல வர அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. இருங்க ஒரு நிமிஷம், நீங்க நல்லாவே இருக்க கூடாதுன்னு ஒரு சில உறவுகள் நினைக்கிறாங்க இல்லையா? கும்பராசிக்காரங்களே, உங்களை காப்பாத்த நினைக்கிறது உங்களுடைய அதிபதி. எப்படி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா, பண உதவி செய்ய முடியலனாலும் அவரால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு துடிப்பார் இல்லையா? அப்படிதான் இது நாள் வரைக்கும் இவரால உங்களுக்கு நல்லது நடக்கலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ நிகழ இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா அமைய போகுதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லை, எதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் நமக்கு ஏக்கமா இருக்கு, எதெல்லாம் நமக்கு கனவா இருந்துச்சோ அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரமா அடுத்து 138 நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. நம்ம ஒரு சில நேரங்கள்ல நினைப்போம், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கப்ப இதுக்கு மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா நான் சரி பண்ணிடுவேன், இது மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா நான் இதை முடிச்சுப்பேன் அப்படின்னு ஏக்கம் வரும் இல்லையா? அப்படி உங்க வாழ்க்கைக்கு ஒரு சூழல் சாதகமா இருக்க போகுதுங்க. அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போகுது. நிதி ரீதியா, வணிக ரீதியா, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா எல்லா வகையிலையுமே தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் கூட சரிங்க சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய ஆற்றல் அதிகமாக போகுது. பகைவர்களுமே வெற்றி கொள்ள போறீங்க. உடல் நலம் சீரா இருக்க போகுது. வருமானம் சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய பெருந்தன்மையை எல்லாருமே ஏத்துப்பாங்க. இது நாள் வரைக்கும் என்ன பண்ணாலும் சரி ஒரு சின்னதா கூட பாராட்டு கிடைச்சிருக்காதுங்க. ஒட்டுமொத்தமா நீங்க செய்யக்கூடிய உதவிகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆமா பெருசா நீ செஞ்சுட்ட அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா இனி உங்க வாயாலேயே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க. ஆனா இனி அவங்க வாயாலேயே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். சில நேரங்கள்ல யோசிக்காம கொஞ்சம் பேசிடுவீங்க, அது பெருசா பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வார்த்தைகள்ல கவனம் தேவை, ஓகேங்களா? மத்தபடி மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பொது நல காரியங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்காம சூழல் உங்களுக்கு சாதகமா வரதுனால அழகா செஞ்சு முடிச்சு வெற்றியும் அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையா இருக்க போகுது. புதிய பொறுப்புகளை ஏற்று அலுவலகத்துல நல்ல வாய்ப்பை உருவாக்கிக்க போறீங்க. மனசுல இருந்த காரணமில்லாத வருத்தங்கள், குழப்பங்கள் எல்லாமே மறைந்து போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயருது. கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குங்க.
உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உங்க வாழ்க்கைக்கு உயர்ந்த இடத்தை பெற்று தரப்போகுது. இதோட சுக போக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. பயணங்கள்ல அதிர்ஷ்ட தேவதையோட தரிசனம் கிடைக்கும். பொருளாதாரத்துல வளமும் சேமிப்பும் உயரப்போகுது. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்னா ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி அடையும். உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா? அலுவலக பணிகளை சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்க விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். கூட வேலை பார்க்கிறவங்க நட்பா இருப்பாங்க. உங்களுடைய அலுவலகத்திலேயே உங்களுக்கு அந்தஸ்து உயரப்போகுது. சில முக்கியமான பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய வேலையை அழகா திட்டமிட்டு முன்னாடியே யோசிச்சு செஞ்சு வச்சுப்பீங்க. அதுவே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. மத்தபடி பண விஷயத்துல உயர்வு இருக்குங்க. ஆனாலும் பண விஷயத்துல எச்சரிக்கை அவசியம். ஓகேங்களா? எதை தொட்டாலும் சரி வெற்றி நிச்சயம். இதுல மட்டும் பின்வாங்க மாட்டீங்க. அடுத்து அரசியலை பொறுத்த வரைக்கும்ங்க மேலிடத்துல ஆதரவை பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் இயலாத காரியங்களை இப்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. எதிரிகளை சமாளிப்பீங்க. மனம் தளராம வெற்றியை அடைய போறீங்க. புதிய பொறுப்புகளையும் பெற போறீங்க. பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலிடம் உங்களை புரிஞ்சுக்குதோ இல்லையோ, தொண்டர்கள் உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது. வெற்றி பாதையில பயணிக்க போறீங்க. புதிய நட்புகளால நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. வருமானம் சீரா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி இருக்கும். தர்ம காரியங்கள்ல தெய்வ வழிபாட்டுல ஈடுபட போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. குடும்பத்தார்கிட்ட சந்தோஷமா பொழுதை கழிக்க போறீங்க. கணவர்கிட்ட ஒற்றுமை அதிகமாகுது. குடும்ப பொறுப்புகள் எல்லாமே திருப்திகரமா செஞ்சு முடிச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதுவே மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா உற்சாகமான மனநிலையோட கல்வியில ஈடுபட போறீங்க. படிப்பிலும் வெற்றி அடைய போறீங்க. விளையாட்டுலயுமே வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நிறைய விஷயங்கள்ல போட்டிகளை சமாளித்து படிப்படியா உயர்வை அடைய போறீங்க. படிப்படியா உயர்வை அடைகிறதுனால மேல் இடத்துக்கு போயிடலாங்க சீக்கிரமா. இது எல்லாத்துக்கும் மேல இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது கும்பராசிக்கு வீடு, நகை, நிலம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொட்ட போகுதுங்க. அது எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல நிம்மதியை கொடுக்கிறாரு, சந்தோஷத்தை ஏற்படுத்துறாரு, அனைத்து விஷயங்கள்லையுமே ஏற்றத்தை உண்டாக்குறாருங்க. பெற்றோருடைய தேக ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாரின் தேக ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாய் இருந்துக்கோங்க. லாபம் அதிக அளவுல ஏற்படும்.
அசையும் அசையா பொருட்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. நிலம், மண், வீடு, நகை, ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில செல்வத்தை வாங்கிட்டே இருக்க போறீங்க. இதோட மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொழில்ல, உத்தியோகத்துல குறிப்பா சரிங்களா. ஆனா என்னதான் நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யணும். ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கணும். வாக்கு ஸ்தானத்துல சனி இருக்காருங்க. அதனால வந்துட்டு வார்த்தைகளை பார்த்து சூதானமா பயன்படுத்துங்க. மத்தபடி ஒரு குறையும் இல்லாம அவர் பார்த்துப்பார். நிறைய பொறுப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போறார். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டுல நீங்க செய்ய நினைச்ச அனைத்து காரியங்களையுமே செஞ்சு முடிச்சிருவீங்க. குடும்பத்தோட விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. கோயில் திருப்பணிகளை செய்யறதுக்கு வாய்ப்பு அமையும். ஆன்மீக குருமார்களை சந்திக்க போறீங்க. சொல்ல போனா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மத்தவங்க ஆச்சரியப்படுறாங்களோ இல்லையோங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னடா அது நம்ம வாழ்க்கை தானா, நமக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் அமைய போகுதுங்க. ஏன்னா லாபம் கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். ஏற்றத்தின் அளவுங்கிறது பல மடங்காக உயருங்க. தொழில் ரீதியான அனுகூலம், தைரியம் ஏற்படும். கும்பம் வந்து இருக்கக்கூடிய வீட்டுல அனைத்து விதமான சுப காரியங்களையுமே அனுகூலமான பலன்கள் ஏற்பட போகுது. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. எல்லாத்துக்குமான ஒரு முக்கிய விஷயம், யாரையுமே நம்ப கூடாதுங்க. நம்பாம இருக்கிறதா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்களோட ஒரு 15 பலன்களை சனி பகவானுடைய வக்ரகதி காலத்துல உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. என்னன்னா சுமார் 2.5 வருஷம் படாத பாடு பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி சந்தோஷம், விடுதலை, மனசுல இருந்த எதிர்மறை எண்ணங்கள், இனம் புரியாத பயம் எல்லாமே விலக போகுதுங்க. உடல்நிலை சீரா இருக்க போகுது. இரண்டாவது விஷயம், சமுதாயத்துல உங்க மதிப்பு அந்தஸ்து அதிகமாகுது. உங்களுக்கு மரியாதை கூடும், ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனமா இருக்கணுங்க. சின்னதா உடற்பயிற்சி, உணவுல கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அவசியம். பெரிய நோய் இருக்கு அப்படின்னா வந்து அது எல்லாமே சரியாயிருங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரம்மையா கூட இருந்திருக்கலாம், சரிங்களா? இனி எந்த ஒரு உடல் பாதிப்புமே கிடையாது. ஏதாவது பெரிய நோய் இருந்தா கூட அது வந்து இப்போ மருத்துவ சிகிச்சையால கட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர்த்து புதுசா எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராதுங்க இனிமேலு. மூணாவது, குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும், ஆனா நீங்கிடுங்க. வெளி வட்டாரத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. யாருடைய விவகாரங்களையும் தலையிடாம ஒதுங்கி நின்னுங்க. நான்காவது விஷயம், பிரிந்த உறவெல்லாம் ஒண்ணு சேர போறாங்க. அதே நேரம் நெருங்கிய உறவோ நண்பர்களோ அதிகமா உரிமை எடுத்து பேசுறதோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுடுங்க. அவங்களுக்கு உரிமை கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து பெயரை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு. அதே போல தகுதியானவர்களுக்கு தயங்காம உதவி செய்யுங்க. தலையில சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால வண்டி வாகனத்தை பயணம் பண்றப்போ பார்த்து உஷாராயிருங்க. அடுத்து ஐந்தாவது, யாருக்குமே சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல அலட்சியம் காட்டாதீங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட காரிய அலைச்சல் இருந்தாலும் திரும்ப திரும்ப போயிட்டு வாங்க. ஏன்னா அது பின்னாடி உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். மற்றபடி ஏதாவது கோர்ட் கேஸ் வழக்கு உங்க மேல இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்லபடியா தீரும். ஆறாவது விஷயம், திருமணம் போன்ற சுப காரியங்கள்ல திட்டமிட்டு செயல்படுங்க, தள்ளி போடாதீங்க. உங்களுடைய தசாபுத்தி சரியா இருக்கிறதுனால திருமணம் செய்யலாங்க. அடுத்து ஏழாவது விஷயம், பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். கடன் வாங்கினாலும் சரி ரொம்ப குறைவா வாங்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்புங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயலையுமே ஈடுபடக்கூடாது. அடுத்து எட்டாவது விஷயம், கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சோம்பல், மந்தம் இதெல்லாம் மறையுதுங்க. படிப்புல முன்னேறுவீங்க. இதுல உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய பாடப்பிரிவுல இடம் கிடைக்கும். ஒன்பதாவது, வேலை சுமை இருக்கும், திடீர் பயணங்கள் அதிகமாகும். ஆனா அதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பழைய கடனை நினைச்சு புலம்பாதீங்க. வரக்கூடிய வருமானத்துல பழைய கடனை முழுசா அடைச்சிட முடியும். பத்தாவது விஷயம், திடீர் பணவரவு இருக்கு. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. 11வது விஷயம், ஏற்கனவே ஏதாவது வம்பு வழக்கு இருந்தா அதை தவிர்க்க பாருங்க. அதோட பாதிப்புகள் இப்ப தொடர வேணான்னு நினைச்சீங்கனாக்கா கவலையே வேணாம். நீங்க அதை பத்தி யோசிக்காம இருந்தாலே போதும், தன்னால மறைஞ்சு போயிரும். மத்தபடி நன்மைகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவைங்க. அடுத்ததா 12வது விஷயம், குடும்பம் மற்றும் உறவுக்குள்ள மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தகப்பனார் வழியில உறவுக்காரங்க கிட்ட பொறுமையா இருங்க. 13வது விஷயம், தினம் தினம் ஏதாவது ஒரு பயம் வரும். ஆனா அதை தவிர்க்க பாருங்க. செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணுங்க. தேவையான செலவா தேவையில்லாத செலவாங்கிறத நீங்க தான் திட்டமிடணும். அதே போல கடந்த காலங்கள்ல நீங்க இழந்தது கூட இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ரீதியான பிரச்சனைகள் விலகுது, நன்மைகள் வந்து சேரும். அடுத்து 14வது, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள்ல நிறைய ஈடுபடுவீங்க. விளம்பரம் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கொடுக்கல் வாங்கல நிம்மதி ஏற்படும். இருந்தாலும் ஒரு வருட காலத்துக்கு கடன் வாங்கணும் அப்படிங்கறத நினைச்சு கூட பார்க்காதீங்க. ரொம்ப வாங்கிதான் ஆகணும் அப்படின்னா யார்கிட்ட உங்களுக்கு நெருக்கமா இருக்கோ அவங்க கிட்ட வாங்க பாருங்க. அதே போல 15வது விஷயம், உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக சம்பளத்தோடு புதிய வேலை கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். புதிய அதிகாரி வந்து சேருவாங்க. உங்களை நோண்டிக்கிட்டே இருந்த அதிகாரி இடம் மாறி போவாங்க. நீதிமன்ற வழக்குகள்ல தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமா வரும். சோ இப்ப வரைக்கும் பார்த்ததுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது பொதுவா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவா பார்த்திருக்கோம். இப்ப இதுலயே கும்ப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். முதல்ல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் முயற்சிகள்ல வெற்றி பெறுங்க.
காரணம் கேட்டீங்கன்னா வக்ர காலத்துல சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, நினைச்சது எல்லாமே நடத்தி கொள்ள முடியும். குடும்பம், தொழில், உத்தியோகம் இதுல நன்மைகள் கிடைக்கும். பண வரவில் இருந்த தடைகள் விலகுது. உடல் நிலை சீராகுது. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். தொடர்ந்து சங்கடங்கள்லே வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு விடுதலைங்க. எதிர்பார்த்த வரவு இருக்கு. ஓகேங்களா? வீண் பிரச்சனைகள் விலகி போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. நீங்க வசிக்கக்கூடிய வீட்டை விட்டுட்டு வெளியூர் வெளிநாடு போறதுக்கு கூட யோகம் இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறைந்து, தொழில நெருக்கடியா, பணியில பிரச்சனையா, குடும்பத்துல சங்கடமா, வீண் பழி, அவமானம் எல்லாமே அப்படியே டோட்டலா உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுங்க. செல்வாக்கு உயரும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பெருக போகுது. தொழில லாபம் கூடும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்மறை பலன்கள் மறையுது. இனி நேர்மறை பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. புதிய முயற்சிகளை நீங்க செஞ்சா கூட சரி, நிறுத்தி நிதானமா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதுல வெற்றி நிச்சயம். தொழிலையுமே எச்சரிக்கையா இருங்க. வேலை பார்க்கிற இடங்கள்ல எச்சரிக்கை அவசியம். மத்தபடி எந்த ஒரு குறையும் இல்லாம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வருங்க. அடுத்து சதய நட்சத்திரம். நெருக்கடிகள் மறையுது. சொல்ல போனா நீங்க நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள்ல இருந்து விடுதலை. வருமான தடைகள் விலகுது. மனசுல இனம் புரியாத பயம், அது நடந்துருமோ இது நடந்துருமோ, நிம்மதி இல்லாத நிலையில இருந்த உங்களுக்கு இனி நிம்மதியான மனநிலை இருக்க போகுது. எப்படின்னா இந்த வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது, வெற்றியை கொடுக்குது, வருமானம் அதிகமாகுது. தொழில இருந்த தடைகள் விலகுது, நன்மைகள் அதிகமாகுது, செயல்பாடுகள்ல ஆதாயம் ஏற்படுது. நெருக்கடியிலிருந்து விடுபடுவதனால நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுது, செல்வாக்கு உயரும், பண வரவு அதிகமாகும். தொழில இருந்த தடைகள் விலகுது, வியாபாரத்துல லாபம் தோன்றும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் சொல்றேங்க, எல்லா பிரச்சனையுமே விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு அந்தஸ்து உயருது. ஆனா பிரச்சனையே வராதுன்னு சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. புரியுதுங்களா? அடுத்து poorattathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாகுது, சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும், முயற்சிகள்ல வெற்றி, வருமான தடைகள் விலகுது, குடும்பத்துல அமைதியான நிலை ஏற்பட போகுது. உறவுக்காரங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டாகுது, இதோட வருமானம் உயரும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதனால நீங்க ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்ச காரியங்களை இப்ப செஞ்சு முடிச்சுக்கலாம். நெருக்கடியான நிலையும் மறையுது. தொழில உழைப்பு அதிகமாகும், ஆனா முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது.
எதை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, நீங்களே தான் இறங்கி செய்யணும். நான் முதலாளி அப்படின்னு இருந்தீங்கன்னா நம்ம தொழிலே மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே பணியாளர்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரிங்க, அலைச்சல் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். ஆனா எதிர்பார்த்த வருமானம் கட்டாயமா இருக்குங்க. அரசு துறையில வேலை பார்க்குறீங்களா, கூடுதல் கவனம் தேவை. இல்லைன்னா மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சுய தொழில் செய்றீங்களா, முதலீடு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு பண்ணுங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா எதிர்பார்த்த வருமானம் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாட்டுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி இருக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாரையுமே நம்ப கூடாது. பண விஷயத்துல கராரா இருக்கணும். உங்களுடைய வீட்டு விஷயத்துல மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நீங்களும் யாருடைய விஷயத்திலையுமே தலையீடு இல்லாம ஒதுங்கி நிக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா கும்பத்திற்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஓகேங்களா? சோ இவர் தரக்கூடிய ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி 8 எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, இதோடு 8 பேருக்கு அன்னதானம் செய்ய சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.